ஓம் நம சிவாய. ஓம் சரவண பவ சண்முகா சரணம். ஓம் சரவண பவ சண்முகா சரணம். Murugan ஐ பத்தி ஏன் மூலயமா உங்களுக்கு சொல்ல வச்ச அந்த Murugan உக்கு கோடான கோடி நன்றி. எல்லாரும் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன முருகரை திடீர்னு கும்பிட ஆரம்பிச்சிட்டீங்க, எல்லாரும் திடீர்னு முருகரை, திடீரென முளைத்த கடவுளா அவன்? சொல்லுங்க. இல்ல, Murugan அவன். அவனை பத்தி தெரியாத விஷயங்கள் இன்னும் நிறைய நிறைய இருக்கு. அதை நான் உங்களுக்கு சொல்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் அறிந்த Murugan ஐ நீங்களும் அறிய வேண்டும். Murugan ஐ பத்தி நமக்கு தெரிந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அற்பமான விஷயம், அதாவது சிறிய விஷயம். இன்னும் நிறைய இருக்கிறது. தமிழ் வரலாறு தோண்ட தோண்ட முருகனின் வரலாறு தெரிகிறது. அதுதான் இந்த Murugan ஐ அனைவரும் வணங்க காரணம். இந்த வீடியோ முழுசா கேளுங்க. முருகனோட அத்தனை வரலாறும் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த சுப்பிரமணிய சுவாமி, அந்த சுப்பிரமணிய சுவாமியை பத்தி நம்ம எதுலெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்? ஸ்கந்த புராணம், சிவபுராணம், கந்த புராணம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆனா ரொம்ப ஒரு சிலருக்கு மட்டுமே தெரிஞ்ச மிக அற்புதமான அரிய விஷயங்களை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். அதை நீங்க கேட்க கேட்க சொல்லும் போதே என் உடம்பு இப்போ மெய் சிலிர்க்குது. அதை நீங்க கேட்க கேட்க உங்களுக்கே புரிய வரும், Murugan யார் இவன். இந்த வரலாறை கேட்டு முடிக்கும் போது உங்களுக்கும் என்னை போல் நான் இந்த கதையெல்லாம் என் குருவிடம் கேட்கும் போது என் உடம்பு எப்படி மெய் சிலிர்த்ததோ அதே போல் உங்களுக்கும் ஒரு உணர்வு வரும். முருகனின் ஒரு பெயர் தெரியும் இல்லையா? ஆறுமுகம். ஆறுமுகம் அப்படின்னா என்ன? பொதுவா நம்ம ஆறுமுகம்னா 6 கார்த்திகை பெண்கள் பாலித்ததற்கான அடையாளமாகவே ஆறுமுகம், ஆறுமுகன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் மிகவும் குறைவான பேர்களுக்கே தெரிந்த ஒரு ரகசியம், ஆறுமுகம் என்பது 6 கிரகங்களின் சின்னம்.
6 கிரகங்களின் சக்தி, புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி, ராகு அப்படிங்கிற 6 கிரகங்களின் சக்தியே 6 முகம். அந்த 6 முகமும் வெறும் முகங்கள் இல்லைங்க, 6 முகமும் 6 கிரகங்களின் சக்தியை குறிக்கிறது. அதனால் Murugan நவ கிரகங்களுக்கும் அதிபதி என்கிறார்கள். Murugan வெறும் Murugan மட்டுமல்ல, Murugan தமிழின் தெய்வங்க. Murugan தமிழின் தெய்வம். சங்க இலக்கியத்துல தெரியும் இல்லையா, தொல்காப்பியம், 8 தொகை, சேயோன் மாயோன் அப்படின்னு சொல்லுவாங்க. சேயோன் அப்படின்னா Murugan, குறிஞ்சி நிலத்தின் தெய்வம். குறிஞ்சி நிலம்னா மலையும் மலை சார்ந்த பகுதியும், அந்த மலையும் மலை சார்ந்த பகுதிக்கு தெய்வம். அதனாலதான் Murugan தொன்மையான தமிழர்களின் தேசிய தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பொதுவா மத்த மொழிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த லாங்குவேஜுக்கும் மொழிக்குன்னு ஒரு தெய்வம் கிடையாது. ஆனா நம்ம மொழி, இந்த மொழியின் கடவுள் அப்படின்னு தமிழ் மொழியின் கடவுள் என்று சொல்லப்படுபவன் Murugan மட்டுமே. இந்த மொழியின் கடவுள் என்று எந்த மொழிக்கும் கிடையாது. தமிழுக்கு மட்டுமே Murugan என்று குறிப்பிடப்படுகிறது. அடுத்து முருகனின் வாகனம் என்ன? மயில். அது மயில் மட்டும் அல்ல, இது சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. வெள்ளை வாகனம்னு சொல்லுவாங்க. நம்மால் பொதுவாக முருகனை மயில், இன்ன வரைக்கும் கோயில்களை நம்ம பார்க்கறது Murugan வாகனம் மயில். ஆனால் பழைய சங்க காலங்களில் இருக்க படங்களில பார்த்தீங்கன்னா Murugan ஆனை, ஆடு, குதிரை போன்ற வாகனங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. பிற்காலத்தில் மயில் நிரந்தரமாகியது. திருமூலர் சித்தாந்தம். திருமூலர் அவர்கள் திருமந்திரத்தில் முருகனை பத்தி இப்படி சொல்றார், ஞானத்தின் வடிவம். ஏன் முருகனை ஞானத்தின் வடிவம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, சிவனின் இச்சை சக்தி, பார்வதியின் கிரியா சக்தி இரண்டையும் இணைக்கும் ஞான சக்தியே Murugan.
அதனாலதான் Murugan ஐ ஞானத்தின் வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பழைய காலத்துல தமிழர்கள் குழந்தைகள் பிறந்த உடனே என்ன செய்வாங்கன்னா பால் குடம் வழிபாடு செய்யறாங்க. எதற்காக? இதனால அவங்க குழந்தை ஆரோக்கியமாக வளரும் அப்படின்னு அவங்க நம்பி இருந்தாங்க. அரிய ஆலயங்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அறுபடை வீடு, முருகனோட 6 முக்கிய கோவில்கள்: திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி. ஆனா பழமையான தமிழ்நாட்டில் நமக்கு தெரிஞ்சது இந்த 6 கோவில்கள் மட்டும்தான் முருகனின் முக்கியமான கோவில்கள் அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம் இவ்வளோ நாள். ஆனா முருகனுக்கு
தீயாக தோன்றி ஒளியாகும் வேளா வான்மேகமாய் மழை ஊற்றுவாயே.
108 முக்கிய கோவில்கள் இருந்தன. இது சங்க இலக்கியத்துல இருக்கு. முருகனுக்கு 108 முக்கிய கோவில்கள் இருந்தன.
வாடாத போதும் வரமாகும் வேளா கரம் நீட்டியே அருள் ஊற்றுவாயே.
அவற்றில் பழமும் இப்போ கிடையாது, இப்போ எதுவுமே இல்லை, அவ்வளவா இல்லை, சிலது இருக்கு.
தேடாத போதே கண்முன் தோன்றுவாயே, வாடாத போதே கண்ணீர் ஆற்றுவாயே.
ஆனா அப்போ 108 முக்கிய கோவில்கள் இருந்திருக்கு. அதனாலதான் எதுவுமே 108ன்னு ஒரு முக்கியமான நம்பர் நமக்கு தெரியும் இல்லையா?
தேடலோ உன் காலடி நான் தேடினேனே, அறமும் பூவடி என் கைபிடி நான் செய்தேனோ.
சரவண பவ, ஓம் சரவண பவ 108 முறை சொல்லும் மந்திரம் நம் வாழ்க்கையே மாற்றும். அந்த 108க்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் இதுதான். எவ்வளோ பெருமை இருக்குல்ல முருகனுக்கு. இன்னும் நிறைய வரலாறு இருக்கு, நாம் அறியாத வரலாறு. தமிழை தோண்ட தோண்ட எழும் முருகனின் வரலாறு இன்னும் இருக்கு. முக்கியமா முருகனின் வாகனங்களுக்கு ஒரு தனியாவே ஒரு தொகுப்பு நான் உங்களுக்கு தருவேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஷேர் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் பல பல தகவல்களை இந்த சேனல் மூலியமா உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஓம் சரவண பவ.